பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து சக்தியோட ஸ்டாலில் இருக்க எல்லாருமே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அதனால வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க பொன்னியை. அப்போ மாமா என்னை பற்றி புகழ்ந்தது போதும் மாமா, நான் என்ன அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பொன்னி சொல்லவும் சந்திரசேகர் சொல்கிறாங்க, நீ பண்ணது எவ்வளோ பெரிய காரியம் தெரியுமா அப்படின்ட்டு. உடனே கார்த்தி சொல்கிறாங்க, பிரீத்தி வந்து இங்கிலீஷில் எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, ஆனால் யாருமே மசியலாம், ஆனால் நம்ம பொன்னி வந்து கலக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து ஒரு கடுப்பாகி இருக்காங்க, இவ இப்படி பண்ணிட்டாலும் இவளை எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் எல்லா கப்பிள்ஸுக்குமே ஒரு கேம் வச்சுருக்காங்க கார்த்தி. அப்போ அந்த கேமில் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து பெருசாக இருக்கும், அதுக்கு போக போக ரவுண்டு வந்து சின்னதாக இருக்கும். அதில் நீங்கள் எப்படி நின்று பேலன்ஸ் பண்ணுறீங்க, இதுதான் கேம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்களும் ஒவ்வொருத்தராக நிற்கிறாங்க, ஒவ்வொருத்தராக அவுட் ஆகி வெளியே போயிட்டே இருக்காங்க. சந்திரசேகர் நிற்கிறாங்க, சந்திரசேகரும் அவுட் ஆயிடுறாங்க. கடைசியில் பொன்னி நிற்கிறாங்க. பொன்னி வந்து கடைசியாக அந்த வட்டத்தில் நிற்கும்போது சக்தி வந்து பொன்னியை தூக்கிடுறாங்க. எல்லாருமே ரொம்ப கிளாப் பண்ணுறாங்க கார்த்தியும். ஆனால் பிரீத்தி மட்டும் வயிறு எரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இவங்க இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஒரு கேம் இருக்குது. ஒய்ஃப் வந்து ஸ்க்ரீன் பின்னாடி நிற்பாங்க, அவங்க கையை மட்டும் நீட்டணும், யார் அவங்களோட ஒய்ஃப் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதான் கேம். இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.